அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவராத்திரி வரப்போகுது. அதாவது மகா சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்து தெரிந்து செய்த பாவமோ தெரியாமல் செய்த பாவமோ அதையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானுக்காக நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த mahasivarathiri 2025ஆம் ஆண்டுக்கான சிவராத்திரி இப்போ வரப்போகுது. பிப்ரவரி 26ஆம் தேதி இந்த சிவராத்திரி வருது. இந்த நாளில் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்தால் நமக்கு நல்லது அப்படின்னு தெரிந்து கொண்டு சிவபெருமானுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது ரொம்ப நல்லதுங்க. சரி, இந்த சிவராத்திரியை முன்னிட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் மாறுபடும். அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகிறது அப்படின்னு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு மேஷராசிக்காரர்கள் ஓம் ருத்ராய நமக என்ற மந்திரத்தை சொல்வது ரொம்பவே நல்லது. அப்படி நீங்கள் மேஷராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே ஓம் ருத்ராய நமக என்று பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக அனைத்து வகையான துன்பங்கள் மற்றும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும் என்று சொல்கிறாங்க. இவையெல்லாம் நாம் முழுமையாக என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசியின் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் ஆற்றல் மற்றும் தைரியத்தினுடைய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷராசியை சேர்ந்தவங்க பெரும்பாலும் ஆற்றல் மிக்கவங்களாகவும் லட்சியவாதிகளாகவும் மற்றும் தைரியமானவர்களாகவும் இருப்பாங்க. இந்த மேஷராசிக்காரர்களுடைய தைரியம் மற்றும் மன உறுதிக்கு காரணம் சிவனுடைய பரிபூர்ண ஆசி இவர்களுக்கு இருப்பது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அவர்களுக்கு சிவபெருமானுடைய ஆசி இருக்கிறதால சிவராத்திரிக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில மிகவும் நல்ல பலன்களை பெற போறாங்க அப்படின்னு சொல்லலாம். நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், இனிமேலாவது என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு கண்டிப்பாக அது நான் மாற்றம் நடக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இந்த மதத்தில் சிவபெருமான் அழிவு மற்றும் மாற்றத்தின் கடவுளாக கருதப்படுறாரு. இந்த சிவபெருமானுக்கு உரிய மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் தாங்க மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி இந்த பிப்ரவரி 26ஆம் தேதி வருது அப்படின்னு பார்த்தோம். இந்த நாளில் சிவபக்தர்கள் சிவனுடைய அருளை பெற விரதம் இருந்து இரவு முழுவதும் விழித்திருந்து அவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. ஜோதிடத்தின்படி அனைத்து ராசிக்காரர்களுமே பல்வேறு தெய்வங்களோடு ஆழ்ந்த ஆன்மீக தொடர்பை கொண்டிருக்க முடியும் என்றாலும் கூட குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க தான் அவர்களை அறியாமலேயே சிவபெருமான் மீது வலுவான பக்தி கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராசிக்காரர்களுடன் சிவபெருமானுக்கு ஆழமான தொடர்பு இருக்குமா. சொல்லப்போனால் அந்த ராசிக்காரர்கள் சிவனுடைய விருப்பமான ராசிக்காரர்கள் மற்றும் பிறவிலேயே சிவபெருமானுடைய ஆசையை பெற்றவர்கள் அப்படின்னும் அப்படி சொல்லப்படுவதால தான் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சிவராத்திரிக்கு பிறகு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, மேஷராசியின் 11வது வீட்டில் திரிகிரக யோகம் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்களுடைய வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். வேலை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணிபுரியறவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. சனி, சூரியன் மற்றும் புதனினுடைய ஆசியால நிதிநிலை வலுவடையும். முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். தந்தையினுடைய முழு ஆதரவு அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு மேஷராசிக்காரர்களுக்கு எந்த வேலையை தொடங்கும் போதுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து தொடங்குவது இன்னமும் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு இந்த வேலையை செஞ்சே ஆகணும் அப்படின்னு எடுத்தேன் கவிழ்த்தேன்லாம் எதையும் செய்யாமல் நல்லபடியாக யோசித்து அந்த வேலையை செய்து முடிக்கிறது அவர்களுக்கு நல்லது. இதனால் வர லாபசனியாக இருந்து நிறைய வருமானத்தை கொடுத்துருப்பாங்க. அதே போல் இந்த ஆண்டு முறை சின்ன சின்ன விரைய செலவுகளும் இருக்கும். அதனால் இந்த சிவராத்திரிக்கு பிறகு உங்களுடைய வீண் செலவுகளை நீங்கள் குறைத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் நினைத்த காரியம் எல்லாம் நடக்கக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. அதனால் நீங்கள் எதை பார்த்தும் பயந்துக்க வேண்டாம். பணப்புழக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே பொருளாதாரம் பணப்புழக்கம் எல்லோருக்குமே ரொம்ப முக்கியம். அந்த வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் சிறப்பாகவே இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். செலவும் கட்டுக்குள்ளே இருக்கலாம். இதனை தவிர்த்து நீங்கள் நீண்ட காலமாக ஆசைப்பட்ட வேலையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல பதவியும் மதிப்பையும் நீங்கள் பெற்று மகிழ்வீங்க. பணியிடத்தில் அனைவராலும் பாராட்டு பெறக்கூடியவர்களாக இந்த ராசிக்காரங்க இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் தெளிவான மனதோட்டத்தோடு நீங்கள் நல்லபடியாக செய்து முடித்தீங்க அப்படின்னாலே போதும், அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்டு நீங்கள் சிவபெருமானுடைய வழிபாடும் அவருடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, விரதம் இருந்து வழிபாடு செய்வது, இவையெல்லாம் மேற்கொண்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனையே பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவராத்திரிக்கு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மகா சிவராத்திரிக்கு இரவு முழுவதும் கண் விழித்து விரதம் இருந்தால் இன்னமும் நல்லது. சிவனுக்கு அபிஷேகம், ருத்ராபிஷேகம், சிவ மந்திரங்களை உச்சரித்து சிவனுடைய அருளை வேண்டி பிரார்த்தனை செய்வது நல்லது. துன்பங்கள் பாவங்களில் இருந்து விடுபட முடியும். மோட்சத்தை அடைவதற்கு இந்த நாள் மிகவும் ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து புனித நீராடி வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கலாம். பிறகு மாலையில் சிவனுடைய ஆலயங்களுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகம் பூஜைகளில் பங்கு கொள்வது நல்லது. மகா சிவராத்திரி நாளில் முடிந்தவரை ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் சிவபுராணம் பாராயணம் செய்வது நல்லது. மேலும் இது மட்டும் இல்லாமல் மற்ற மாதங்களில் சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி விரதம் இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஆண்டினுடைய அனைத்து சிவராத்திரி விரதங்களையும் மேற்கொண்ட பலன் இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எனவே மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்கள் கூட இவர்களை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்கிறதால தான் இந்த மகா சிவராத்திரியில் இப்படி நாம் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் அது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு புதிய சந்தர்ப்பங்கள் உருவாக்கி தரக்கூடியதாக இந்த சிவராத்திரி விரதமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் தொழில் முறையில் முக்கியமான திட்டங்களை வெற்றிகரமாக நீங்கள் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. புதிய தொடர்புகள் உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அதனால் நீங்கள் எந்த விதத்துலையும் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையான பலன்களே இருக்குது. குறிப்பிட்டு நீங்கள் யார்கிட்டையும் வீண் வம்பு வழக்கு மட்டும் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. அதே போல் இந்த நாளில் நீங்கள் யார்கிட்டையும் தேவையில்லாத சண்டையோ வாக்குவாதமோ எதுவுமே வச்சுக்காமல் இருக்கிறது இன்னமும் சிறப்பானது. அது உங்களுடைய ராசிக்கும் மேலும் நல்லதொரு பலனையே பெற்று கொடுக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அதனால் நீங்கள் மேஷ ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் சிவனுடைய சிந்தனையில் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, சிவராத்திரி பற்றி மேலும் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு வீட்டில் அபிஷேகம் செய்வது நல்லது. மகா சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக நாள் முழுவதும் உபவாசம் இருக்கிறது நல்லது. உடல்நிலை சரியில்லாதவங்க தவிர மற்றவங்க அனைவருமே சிவராத்திரி அன்னைக்கு உணவு உட்கொள்ளக்கூடாது. உடல் சிவலிங்கம் வைத்து வழிபாடு செய்கிறவங்க சிவலிங்கம், சால கிராமம், மூர்த்தங்கள் ஆகியவற்றுக்கு தண்ணீராவது ஊற்றி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது நல்லது. அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு உகந்த அபிஷேக பொருட்களாக பால் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகங்களில் கலந்து கொள்வது ரொம்பவே சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு வில்வ இலை கொண்டு வில்வாபிஷேகம் செய்வது நல்லதுங்க. சிவராத்திரி அன்னைக்கு சிவனினுடைய நாமத்தை நம்ம சொல்வது சிறப்பு. அதிகாலை முதல் மறுநாள் காலை விரதம் முடியும் வர ஓம் நமச்சிவாய சிவாய நமக என்ற நாமத்தை அடிக்கடி சொல்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சிவனுடைய ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கிறது நல்லதுங்க. மேலும் அன்றைய நாளில் தேவாரம் மற்றும் திருவாசகம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி ஒவ்வொரு முக்கியமான தகவல்களும் சிவராத்திரியை வைத்து சொல்லிட்டே போகலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் மேஷராசிக்காரர்களுக்கு சிவராத்திரி முன்னிட்டு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.